அட, என்ன நிர்வாக குழு எல்லாமே முத்தமிழ் விழாக்கு தயாராகிட்டு இருக்கீங்க போல இருக்கே.
ஆமா.
நாங்க கூட தயாராகிட்டு இருக்கோம்.
மன்ற உறுப்பினர்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் சில வரிகள் பாடுங்க.
கட்டாயமா பாடிட்டா போச்சு.
நான்
கட்டாயமா. பொட்டலில வீசும் உச்சி மலை காத்தா, புன்னகையில் ஏண்டா என்ன புழிஞ்ச?
சாராயம் இல்லாம சாஞ்சேண்டி கண்ணால கூழாங்கல் சேராதோ செங்கல்ல.
அட காத்து உன நானும் சுகமா வச்சுக்கிறேன், உன்னை சேர பிறந்தேன்னு என்னையே மெச்சுக்கிறேன்.
கண்ண மூடி கண்ட கனவே பல சென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மூடி கண்ட கனவே பல சென்மம் தாண்டி வந்த உறவே.
தமிழ் மன்ற உறுப்பினர்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும்.
அன்றும் இன்றும் அப்படிங்கிற கான்செப்ட்ல ராஜாமணி அவர்களும் சுபா ராஜேஷ் மற்றும் இவர்கள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு இன்னிசை கச்சேரி கொடுக்க இருக்காங்க.
ஹேவார்ட் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் சென்டரில் செப்டம்பர் எட்டாம் தேதி சண்டே ஈவினிங் உங்களோட இசை கச்சேரி நடத்த இருக்காங்க. எல்லாரும் வாங்க, வாங்க, always
எல்லாரும் வாங்க. Always welcome
always welcomes you.
welcome you.
you. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
முத்தமிழ் விழாவில் இயல் இசை நாடகம் எந்த அளவுக்கு சுவையாக இருக்கிறதோ அதே அளவுக்கு ஆப்பக்கடையினுடைய மிக சிறப்பான பாய் வீட்டு பிரியாணி, சீரக சம்பா வெஜிடபிள் பிரியாணி, இது ஃபர்ஸ்ட் டைமாக பே ஏரியாவில் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. இத்தனையுமே இன்னும் சுவையாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.
முத்தமிழ் விழா செப்டம்பர் எட்டாம் தேதி ஹேவார்ட் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் சென்டரில் நடக்குது. எல்லாரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க.